தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்திலிருந்து தமிழக ஊழியர்களுக்கு தொடர்ந்து சிறு சிறு வீடியோக்களாக தேவ வார்த்தைகளை சொல்லி கொண்டு வருகிறேன். இன்று உங்களுக்கு சொல்லுகிற ஒரு புத்திமதி என்னவென்றால், ஆதி அப்போஸ்தலர்களுடைய நிருபங்கள் அவர்களுக்கு சொன்ன புத்திமதியான இயேசுவின் வார்த்தைகள் தான் இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு புத்திமதியாக இருக்கணுமே தவிர, இன்றைய போதகர்களுக்கோ ஸ்தாபனங்களுக்கோ பிஷப்புகளுக்கோ இன்றைக்குள்ள ஆளுகளுக்குரிய புத்திமதி சட்டத்திட்டங்களுக்கோ இன்றைய கிறிஸ்தவர்கள் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. <laughs> இவ்வளோ பெரிய தலைப்பு சொன்னால் எப்படி? சுருக்கமாக என்ன சொல்கிறேன்னா, ஆதி அப்போஸ்தலர்களே கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்தவர்களுக்கு புத்திமதி சொன்னவர்கள் அப்படி சொல்கிறேன். ஆதி கிறிஸ்தவர்களுக்கு ஆதி அப்போஸ்தலர்களே புத்திமதிகளை சொன்னார்கள். ஆதி கிறிஸ்தவங்க சொல்லும்போது இன்றைக்குள்ள கிறிஸ்தவங்களுக்கு பொருந்தும் இல்லையா? ஆதி கிறிஸ்தவங்களாக நம்ம மாறினோம்னா அந்த புத்திமதி தான் நமக்கு புத்திமதி. அவங்க கிறிஸ்தவங்கள் அழைக்கப்பட்டதுனால நம்ம கிறிஸ்தவங்கள் அழைக்கப்படுறோம். அவங்களுக்குள்ள புத்திமதி தான் நமக்கு அப்படி ஆயிரும். அப்போ இன்றைக்குள்ள கிறிஸ்தவங்க புத்திமதி என்ன புத்திமதினா, அவன் அவன் ஸ்தாபனத்தில் அவன் அடிமையாக்குறான். இப்போ சிபிஎம் சபையை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாஸ்டருங்க என்ன சொல்கிறாங்களோ அது அந்த புத்திமதி தாங்க. ஸ்திரீகளால் கரைப்படாதவங்க நாங்கள் தான், கற்புள்ளவங்க, முதல் பலன், இதையே கேட்டு கேட்டு அவங்களுக்கு அந்த புத்திமதியே மண்டையில் ஏறுது. செவன்த் டேக்காரங்களுக்கு ஏழாம் நாள் ஏழாம் நாள் ஓய்வு நாள் ஏழாம் நாள் ஓய்வு நாள் அதையே கேட்டு கேட்டு அந்த மண்டையில் அப்படியே அதை ஏறிடுச்சு அந்த புத்திமதி. அதே மாதிரி ஆர்சி புத்திமதினா அவங்க மாதா அந்தோணியார் வேளாங்கண்ணி இப்படியே புத்திமதி, சாமியாருக்கு புத்திமதி கேட்டு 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 அவங்க புத்தி முழுவதும் அப்படியே போகுது. பெந்தே கோசுக்காரங்கன்னா நாங்கள் தான் அபிஷேகம் பெற்றவங்க, நாங்கள் தான் மற்றதெல்லாம் பேய் பிசாசி, நாங்கள் தான் உண்மை பூரணம், நாங்கள் தான் சொல்லி இந்த புல் காஸ்பல்னு சொல்கிறது இவங்க புத்திமதி இப்படியே போகுது.
ஆனால் ஆதி அப்போஸ்தலர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆதி கிறிஸ்தவங்களுக்கு எபிரேயர் பதிமூணு அதிகாரம், எபிரேயர் நிருபத்திலிருந்து தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அது இன்னையோட இதோட நிறைவாகுது. அதில் பதிமூணாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், சகோதரரே, நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதின இந்த புத்திமதியான வார்த்தைகளை நீங்கள் பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று இங்கே ஆதி கிறிஸ்தவங்களுக்கு, யூதர்களிலிருந்து கிறிஸ்தவங்களாக மாறினவங்களுக்கு, மாறக்கூடியவங்களுக்கு இந்த அப்போஸ்தலன் இங்கே எழுதியிருக்கான். எபிரேயர் நிருபத்தை எழுதுனது யாருன்னு இன்னும் தெரியல. பவுலாக இருக்கலாம்னு தொண்ணூறு சதவீதம் சொல்கிறாங்க. அப்போல்லவா இருப்பாங்கன்னு சொல்லி அதில் எழுபது சதவீதம் சொல்கிறாங்க. பேர் போடாதனால இந்த விளைவு. பொதுவாக பவுலை தான் சொல்ல முடியும், ஆனால் பேர் போடலை. அதனால் வந்த வில வில்லங்கம் குழப்பம். அதனால் சில ஆளுங்க நாங்கள் பேர் போட மாட்டோம், நாங்கள் பேரே போடலாம் மொட்டை கடிதாசம் மாதிரி ஆயிடாது, இந்த இந்த மாதிரி இப்போ குழம்புற மாதிரி ஆயிரும். பேரை போடுங்க, தப்பு இல்லை. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகிறேன், அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறேன், அப்போஸ்தலனாகிய யூதா எழுதுகிறேன், அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதுகிறேன், தப்பு இல்லையே. பேரை சொல்லுங்கள். பேர் சொல்கிறதுனால உனக்கு ஒரு பெருமை வருதா? உனக்கு எப்படி வந்துடும்? பேர் சொல்கிறதுனால பெருமை வருமா? அதனால் அப்படி கிடையாது, அர்த்தம் கிடையாது. ஆகவே இந்த எபிரேயர் நிருபத்தை கடைசியில் பதிமூணு அதிகாரம், இந்த பதிமூணு அதிகாரம் முடியும் போது சொல்கிறான் பாருங்க, இந்த சுருக் நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதின இந்த புத்திமதி பதிமூணு அதிகாரம் சுருக்கமாக. என்ன பெருக்கம்னா ஓடியே போயிடுவாங்க ஜனங்க. சின்ன சின்ன வீடியோ போடுறதுக்கே நீங்கள் பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது, பெரிய வீடியோவாக இருக்குன்னு சொல்லி சொல்கிற இந்த காலம். பதிமூணு அதிகாரத்தையும் ஆழமாக எழுதிட்டு சொல்கிறான். சு சுருக்கமான புத்திமதி. பெருக்கமான புத்திமதி எங்கே இருக்குது? ரோமர்லேருந்து எடுத்துக்கிட்டால் யூதா வரைக்கும் இருக்குது. ரொம்ப க ஆழமானது வெளிப்படுத்துகிற விசேஷத்துக்கு தான் போகணும். இயேசு கிறிஸ்துவுடைய அந்த மூல வரலாறு சுவிசேஷங்களில் இருக்குது. நான்கு சுவிசேஷங்களில். அந்த நான்கு சுவிசேஷம் அஸ்திபாரம், நிருபங்கள், சுவர், அந்த அஸ்திபாரம் மேலே கட்டுற சுவர், கடைசியில் ஒரு கோபுரம் வைப்பாங்கல்ல, உச்சி கோபுரம், அதான் வெளிப்படுத்தின விசேஷம்.
நல்லா புரிஞ்சுக்குங்க. பழைய ஏற்பாடு மணலில் கட்டுற, பழைய ஏற்பாடை எடுத்தீங்கன்னா மணலில் கட்டுற புத்தி இல்லாதவன் ஆயிடுவேன் நீ. மணல், மண், மனுஷன், மனுஷன்தான் மண், மண்ணு தான் மனுஷன். இது வந்து கண்மலை, அந்த கண்மலை கிறிஸ்துவே, அதான் புதிய ஏற்பாடு. இதில் கட்டப்பட்ட ஊழியம், சபை, இதில் கட்டப்பட்ட காரியம் முதலாம் நூற்றாண்டே இருக்குது. அதில் ஒரு கல்லாக செ செங்கல்லாக சேர்ந்துக்க, அதில் ஒரு படியாக சேர்ந்து போடப்பட்ட அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறு எந்த அஸ்திபாரத்தையும் எவனும் போடக்கூடாதுன்னு ஒன்று கொரிந்தியர் மூணு பதினொன்றில் இருக்குது. அஸ்திபாரம்னா ஃபவுண்டேஷன். இன்றைக்கி ஒவ்வொன்றும் ஃபவுண்டேஷன், நான் ஃபவுண்டர். அதாவது ட்ரஸ்ட்டுக்கு நீ இப்போ வந்து தலைவராக இருந்துக்க, ஃபவுண்டராக இருந்துக்க, அதை நான் வேணாம்னு சொல்லலை. அது அரசாங்கத்துக்கு ஆடிட்டர் கணக்கு கொடுக்கணும்ல உலக பிரகாரமாக, அதுக்கு நீ இருந்துக்க. உன் வீட்டுக்கு நீ தலைவராக இருந்துக்க. ஒரு சங்கம் கூட்டினீங்கன்னா அதுக்கு இருந்துக்க. ஒரு சா ஒரு கடைக்கு இருந்துக்க. அதெல்லாம் நான் சொல்லலை. கிறிஸ்துவ உபதேசத்துக்கு கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் நான் தான் தலைவர், நான் தான் போப்பு, நான் தான் ரெவரண்டு, கிறிஸ்தவங்களுக்கெல்லாம் நான் தான் பேராயர்னு சொன்னால் தான் உன்னைய எதை வச்சு அடிக்கணும்னு யோசிக்கிறேனே தவிர மற்றபடி உன் சின்ன சின்ன சாபனம் அதில் அதுக்கு நான் எதிரி இல்லை, தடை இல்லை, அதை நான் சொல்ல சொல்லவும் இல்லை. ஆகவே கிறிஸ்தவர்களுக்கு புத்திமதி, அதாவது ஆவிக்குரிய புத்திமதி, உலக பிரகாரமான புத்திமதி டாக்டர் கொடுக்குறாங்க. டாக்டர்னா ஆலோசனை, வக்கீல்னா சட்ட ஆலோசனை. அந்த மாதிரி பெரியவங்க உங்கள் மூத்த உங்கள் அப்பா அம்மா கிட்ட குடும்ப புத்திமதிக ஆலோசனைகள், ஒவ்வொன்றுக்கும் ஆலோசனை கொடுக்குறதுக்கு ஆள் இருக்குது புத்திமதி. நான் அதை சொல்லலை, அது எவனை வேணாலும் வச்சுக்க, அதை நான் சொல்லலை. உபதேசத்துக்கு, கிறிஸ்துவ சத்தியங்களுக்கு, உபதேசங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். ரெண்டாவது அவரால் நியமிக்கப்பட்ட ஆதி அப்போஸ்தலர். ஒன்று யோவானில் ஒன்று யோவானில் அஞ்சாம் அதிகாரம் அந்த இருபதாம் வசனத்தை நான் படிக்கிறேன். ஒன்று யோவானில் அஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நான் படிக்கிறேன், கேளுங்க. அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். இந்த இருபதாம் வசனத்தில் இத்தனை இருக்குது.
அப்போ இதில் என்ன போட்டிருக்குன்னா, நாம் சத்தியமுள்ள முள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார். நமக்குன்னு சொல்கிறது கிறிஸ்தவங்க, யூதர்கள் அல்ல, அவங்க இஸ்ரவேலர்கள் அல்ல, பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் அல்ல. நமதுன்னு சொல்கிறது கிறிஸ்தவங்க தான் நமக்குன்னு சொல்கிறது. அவங்களுக்கு புத்திமதியை தேவகுமாரன் வந்து கொடுத்துருக்கிறார். யூதர்கள் இயேசுவை தேவகுமாரனே நம்மளையே ஏற்றுக்கிறலையே, அவங்களுக்கு அது பொருந்தாது. தேவகுமாரன் இயேசுவை யார் யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த புத்திமதியை கொடுத்துருக்கிறார் இயேசு கிறிஸ்து கொடுத்துருக்கிறார். இந்த புத்திமதி எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு. சத்தியமுள்ளவர் யார் தெரியுமா? தேவன் தான். பிதாவாகிய தேவன் தான் சத்தியமுள்ளவர். தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை கொடுத்துருக்கிறார், தேவனை அறிகிற அறிவுக்கு. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரும் சத்தியமுள்ளவர் தான். ரெண்டு பேரே அறிகிற அறிவு. தேவனிடத்தில் விசுவாசமா இருங்க, என்னிடத்துலையும் விசுவாசமா இருங்கன்னு சொல்லி ரெண்டாக பிரித்து யோவான் பதினாலில் சொன்னது உங்களுக்கு தெரியும். யோவான் பதினேழாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் இதே ஆக்கியோன்னு தான் எழுதியிருக்கான். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நல்லா கவனிங்க. ஒன்றான மெய்தேவன் பிதாவாகிய தேவன், அவர் அறியணும். ரெண்டாவது இயேசு கிறிஸ்து அவரால் அனுப்பப்பட்ட இயேசுவையும் நீங்கள் அறியணும். இயேசு ஜெபம் பண்ணும்போதே அந்த ஜெபம் பண்ணுறாரு. அதே தான் இங்கே போட்டிருக்கு. அந்த புத்தியை தான் தம்முடைய அப்போஸ்தலருக்கு கொடுத்துருக்கார். அந்த அப்போஸ்தலருக்கு கொடுக்கப்பட்ட அந்த புத்திமதியை இன்றைய கிறிஸ்தவர்கள் அறிந்திருந்தால், கடைப்பிடிச்சிருந்தா, அதை கேட்டிருந்தா, தேவன் யாருன்னு தெரியல, இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியல, ஆவியானவரும் யாருன்னு தெரியல. என்னடான்னு கேட்டால் திருத்துவம்னு வேதத்தில் இல்லாத ஒன்றை சொல்லி ஜமாளிக்கிறான். அப்போ இந்த புத்திமதியை இவனுக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னா, இன்னைக்குள்ள தலைவர்கள், இன்னைக்குள்ள போப்புகள், இன்னைக்குள்ள ரெவரண்டுகள், இன்னைக்குள்ள ஸ்தாபன பவுண்டர்கள், இன்னைக்குள்ள நாதாரிகை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் சொல்கிறான் ஒருத்தன், யெகோவான்னு சொல்கிறான் ஒருத்தன், வந்து என்னென்னமோ பேரை சொல்லி இப்போ அதை எங்கே எங்கே எத்தனை இன்னைக்குள்ளவங்க சொல்லி கொடுத்த புத்திமதியில் தான் இன்னைக்குள்ள கிறிஸ்தவன் ஏங்குறான். அதனால தான் குழப்பம், சண்டை, வாக்குவாதம், பிரிவினை, நாசமாக போகிறது இதுதான். ஆகவே இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனாக இருக்கிற அது மட்டும் அவனுக்கு புரியுது. இவரே இந்த சொல்லிட்டார் சொல்லிட்டார்ல, அப்போ இது மேலே உள்ளதெல்லாம் கருகலானது நல்லா புரிஞ்சு அறிஞ்சு அவன் கரெக்டாக தெரிஞ்சிருந்தா இயேசு கிறிஸ்து தேவகுமாரன்னு, இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாகி இவரை இவரை கூட மெய்யான தேவன் தான், இவரும் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனாக இருக்காருன்னு இவரை இவருக்கும் அது பொருந்தும். தேவன்னு சொல்கிறது இயேசுவுக்கும், அதாவது குமாரனாகிய இயேசுவுக்கும் பொருந்தும் என்ற அந்த புரிதல் வந்து இவனுக்கு இருந்திருக்கும். நிதானமாக அந்த புத்திமதியை அறிஞ்சிருந்தா. ஒன்று மட்டும் புரியுது, இந்த இந்த சொல்லிட்டார்ல, இந்த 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 தேவன்னு சொல்லிட்டார்ல சொல்லிட்டார்ல. யாத்திராகமம் ஏழாம் அதிகாரத்தில் மோசேயை பார்வோனுக்கு தேவனாக்கிறேன்னு சொன்னார். அப்போ நீ என்ன சொல்லிட்டார்ல சொல்லிட்டார்ல மோ மோசேயும் தேவன்னு சொல்லுவியா? மெலித்தா தீவில் பவுல் தப்பிச்சுட்டு போய் போகிறான். ஒரு கட்டுவரியன் பாம்பு கவ்வுது அவனை. அவன் உதறிட்டு பேசாமல் இருக்கான். ஜனங்க முழுவதும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவான்னு தான் நினச்சாங்க. அவன் சாகலை. ஏன்னா அது கடிக்கலை, கவ்வினது உதறிட்டான், அவ்வளோதான். கவ்வுனா விஷம் கிடையாதுல்ல, கடிக்கலை. உடனே அவங்க தேவன்னு சொல்லிட்டாங்க. எப்படி? பவுலை தேவன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பவுல் தேவனா? தேவனா? தேவர்கள் மனுஷரூபம் எடுத்து வந்துட்டாங்கன்னு சொல்லி அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரத்தில் அற்புதம் செஞ்சதுனால அப்போஸ்தலர் சொன்னாங்க. அப்போ அவங்க தேவர்கள் தேவர்கள்னு சொல்லி பூஜை செய்கிறது நியாயமா? இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன்னு ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலில் சாத்தானை சொல்லியிருக்கு. அப்போ அவனும் ஒரு தெய்வம் தானா? சொல்லியாச்சு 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 சொல்லியாச்சு. முட்டா தகுதியில் இந்த மாதிரி அநேக தேவர்களும் கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. இயேசு கிறிஸ்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு ஒரே இரட்சகரும் நமக்கு உண்டு. இந்த அறிவு எல்லார்கிட்டையும் இல்லைன்னு ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரத்தில் நாலாம் வசனத்துலேயும் அஞ்சாம் வசனத்துலேயும் அதில் ஏழாம் வசனத்துலேயும் இருக்குது. விக்கிரகமானதே உலகத்தில் இல்லை, ஒருவரே என்று வேறொரு தேவன் இல்லை என்று அறிஞ்சிருக்கிறோம். இந்த அறிவு எல்லார்கிட்டையும் இல்லை. ஒரே தேவன் தான், அவர் பிதா. இயேசு கிறிஸ்து ஆதியில் தேவனோடு இருந்தவர் என்று படித்தது உனக்கு நினைவில்லை? யோவான் ஒன்று ரெண்டில் அவர் தேவனோடு இருந்திருக்காரு. முதல் பேரானவர்னா முத வார்த்தை அவர். அது எப்போ பேசினாருன்னு யாருக்கு தெரியும்? முதல் வார்த்தைக்கு எவ்வளோ வேலியம் இருக்குது. அதான் இந்துக்களில் ஓம்னு சொல்கிறான். அதான் அல்பா ஓமேகான்னு சொல்லி அங்கே அல்பான்னு சொல்லி அல்லான்னு சொல்லி வந்து முஸ்லீமில் விளக்கம் கொடுக்குறாங்க.
அல்பான்னு சொல்லி ஓமேகாவும் நான் தான்னு சொல்லி இயேசு இங்கே வந்து விளக்கம் கொடுக்குறாரு. அந்த எல்லாம் அந்த ஆமேன் என்ற ஆம் என்ற அந்த ஓம் ஆம் ஓம் அது எல்லாம் ஒரே அர்த்தம் உடையது. ஆதி சத்தம் அப்படின்னு அர்த்தம், ஆதி வார்த்தைன்னு அர்த்தம். அந்த வார்த்தையாக இருந்தவர் அந்த தேவன் வந்து மாம்சத்தில் அனுப்புனார் தேவன். அதான் தேவன். அந்த வார்த்தை தேவனிடத்தில், அவர் ஆதியில் தேவனோடு இருந்தார், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. தேவன் சொல்கிறது வேற, தேவனாய் இருந்து இருக்குன்னு சொல்கிறேன். மன இப்போ வந்து ஐயா கடவுளாய் வந்திருக்கீங்க, கடவுளா கடவுள்னு சொல்கிறது வேற, கடவுளாய் வந்திருக்கீங்க அது வேற. தேவன் சொல்கிறது வேற, தேவனாய் சொல்கிறது வேற. அதான் ரெண்டாம் வசனத்தில் ஆதியில் தேவனோடு இருந்தார்னு பிரிச்சிருக்கேன். தேவனாக இருந்தவரோடு இருந்தார் அப்படி இல்லை, தேவனோடு இருந்தார், அதனால இவர் தேவனா சொல்லலாம், தப்பு இல்லை. அதனால் அந்த தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்னு ஒன்று தீமோத்தேயு மூணு பதினாறில் பவுல் சொல்கிறான். அதே பவுல் தான் அவர் சர்வத்துக்கும் மேலான தேவன் சொல்லி ரோமர் ஒம்பது அஞ்சில் அதே பவுல் தான் சொல்கிறான். ஏன் அதே பவுல் தான் ரோமர் ஒன்று அஞ்சில் இவர் உயிர் திறந்ததுனால தேவகுமாரன் பலமாய் ரூபிக்கப்பட்டார்னு அதே பவுல் தானே சொல்கிறான். அது உனக்கு அறிவில்லை? ஏ இத்தனையும் தேவன் தேவன் சொல்லிட்டாருன்னு சொன்னவன் அவனே தான் தேவகுமார்னு சொல்லியிருக்கானே, அதை எங்கே போய் தொலைய, அந்த வசனத்தை எங்கே போய் தொலைய? அதையும் நம்பு, இதையும் நம்பு, எல்லாத்தையும் நம்பு, உனக்கு புரிதல் உண்டாகும், புத்தி வரும் உனக்கு. ஆகவே அந்த யோவான் அன்பின் சீசன் தான் இதை எழுதியிருக்கான். அதனால் இயேசுவே மெய்யான தேவன், நித்திய ஜீவனாக இருக்கார், கண் கண்ட கடவுளாக இருக்கார், அவர் காணாதவராக இருக்கார். அதனால தான் என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொன்னார் தவிர நான் தான் பிதான்னு சொல்லலை. பிதாவாக ஆதி கிறிஸ்தவங்க தொழுது கொண்டிருக்காங்க. ஒன்று பேதுரு ஒன்று பதினேழில் அன்றியும் அவனவனுடைய பச்சைபா நியாயந்திருப்ப பச்சைபாதம் இல்லாமல் நியாயந்திருக்கிறவர் நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால், பிதாவாக, பிதா அல்ல, பிதாவாக, தேவனாக, குமாரனாக கொடுக்கப்பட்டார். நித்திய பிதா என்று அவருக்கு அதனால தான் பேர் வந்துச்சு. இதெல்லாம் பகுத்தறிஞ்சு நிதானமாக போனால் தான் உங்களுக்கு அந்த அதெல்லாம் புரியும். அதனால் உங்கள் சொந்த புத்தியை நம்பாமல், நம்ம புத்தி குறை உள்ளது, நம்முடைய தீர்க்க தரிசனம் சொல்லுவதில் குறை உள்ளது, நம்முடைய தீர்க்க நம்முடைய புத்தி குறை உள்ளதுன்னே பவுலே சொல்கிறானே.
ஒன்று கொரிந்தியர் பதிமூணில் ஒம்பது பத்தில் இருக்குது. நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நம்முடைய தீர்க்கதரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளதுன்னு ஒத்துக்கிட்டான்ல. மனுஷன் குறைஞ்ச குறைஞ்ச புத்தி உள்ளவன் தானே, அவனுக்கு அது விளங்காது. மனுஷனோட மனுஷன் சேரும்போது அவன் ஒரு புத்தி சொல்கிறான், இவனுக்கு அட்டாச் ஆகி இவனுக்கு இவனுக்கு ஜாயிண்ட் ஆகுது, கரெக்டாண்டு இவன். ஏன்னா இவன் குறைஞ்ச புத்தி உள்ளவன், அவன் குறைஞ்ச ரெண்டு குறைவு குறைவு சேரும்போது அது இவனை கரெக்டுன்னு படுது. ஆனால் இயேசு வந்து புத்தி சொல்லியிருக்காருங்க போட்டிருக்கு, அதைத்தான் நீ பார்க்கணும். இன்னொரு தடவை சொல்கிறேன், ஒன்று யோவான் அஞ்சு இருபது, அன்றிய நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தி சொல் புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். அறிஞ்சிருக்கீங்களா? ஆதி அப்போஸ்தலர்களுக்கு அந்த புத்தியை கொடுத்துருக்காங்க. தே இயேசு வந்து அந்த புத்தியை கொடுத்துருக்காரு. அவருக்குள் ஞானம் அறிவு என்ற புத்தியெல்லாம் அவருக்குள்ளே அடங்கியிருக்குன்னு கொலோசியர் ரெண்டு மூணில் இருக்குது. அவர் நமக்குள்ளே இருக்கும்போது அந்த புத்தி அறிவு நமக்கு இருக்கும். ஆதி அப்போஸ்தலர்களுக்கு அந்த புத்தி இருந்துச்சு. இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், நாங்கள் சாட்சிகள்னு சொன்னாங்க. ஜீவாதிபதியை கொலை செய்தீங்க, தேவனும் அவரை மரித்தோழுந்து எழுப்பினார், நாங்கள் அதுக்கு சாட்சிகள்னு சொன்னாங்க. அவங்க புத்தியை, இயேசு கிறிஸ்துடைய புத்தியை அவங்க கேட்டதுனால, அறிஞ்சதுனால, மூன்று வருஷம் கூடயே இருபத்தி நாலு மணி நேரம் இருந்ததுனால அறிஞ்சாங்க. அந்த புத்திமதிகள் தான் அப்போஸ்தலர்கள் பெற்று கிறிஸ்தவங்களுக்கு எழுதுனாங்க. அதுதான் இங்கே போட்டிருக்கு. எபிரேயர் பதிமூணு இருபத்தி ரெண்டு திரும்ப படிக்கிறேன். சகோதரரே, நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதின இந்த புத்திமதியான வார்த்தைகளை நீங்கள் பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன். அதனால் இன்றைக்கி உள்ள டிவியில் சொல்கிற புத்திமதியோ, புஸ்தகங்களில் இன்றைக்கி பெரிய பெரிய ஆளுங்க எத்தனை புஸ்தகம் எழுதியிருக்காங்க. அடேங்கப்பா, நானே ஒரு ஆளுன்னு நினச்சி நான் சா சாதாரண ஒரு எளிய ஊழியக்காரன் பதினாலு புஸ்தகம் எழுதியிருக்கேன். அது ஒரு பத்திரிக்கை நடத்தியிருக்கேன். அப்போ மற்றவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுகள்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. அதனால் அந்த புத்திமதிகளை நீங்கள் சாராதீங்க. அதில் குறைவு இருக்கும், நிறைவு இருக்கும். ஆனால் இதில் நிறைவு மட்டும்தான். கிறிஸ்தவங்க யார், சபை என்ன, மூத்த போதகர் யார், உதவி ஊழியக்காரர் யார், அந்தி கிறிஸ்தனா யார், கள்ளத்திற்கரிசினா யார், சுவிசேஷங்களில் நிருபங்களில் சுவிசே வெளிப்படுத்தின விசேஷத்தில் அழகாக இருக்குது, தெளிவாக இருக்குது. அப்போஸ்தலர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் உபதேசத்தை குறித்து ஒரு குழப்பம் வரும்போது அவங்க அப்போஸ்தலர்கிட்ட தான் போனாங்க. அவங்க நிருபங்கள் தான் அவங்கள வந்து அந்த பேதுரு தான் அவங்கள சரி கட்டி புத்தி சொல்லி அங்கே குழப்பத்தை நீக்கினான்.
அந்தியோகிய சபைக்கு நிருபத்தை எழுதி பழைய ஏற்பாட்டுக்காரங்க உங்களை புரட்டியிருக்காங்க, குழப்பியிருக்காங்க, நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளணும் மோசேன்னு சொல்லி உங்கள் ஆத்துமாக்களை குழப்பியிருக்காங்க. அவங்க எங்களிடத்தில் கட்டளை பெறாதவங்க, அதனால் அவங்கள விட்டுருங்க. நாங்கள் சொல்கிற இந்த புத்திமதியை நிருபத்தை படித்து அப்புறம் தான் தெளிவடைஞ்சாங்க, நிம்மதி சமாதானமாக அடைஞ்சாங்க. அந்த மாதிரி இன்றைக்குள்ள நாதாரிகளை, இன்றைக்குள்ள சபைகள் எல்லாம் ச தலைவர்கள் முழுவதும் அவன் அவன் சபைக்கு புத்திமதி சொல்லி கொடுத்துருக்கான், ஆலோசனை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் அவன் ஆவிக்குரிய தகப்பன்னு அந்த விசுவாசியை அவனை நம்பிக்கிட்டு சொல்லிக்கிட்டு வ வளர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேர் ரெண்டு சபைகள் சேரும்போது குழப்பம் வரத்தானே செய்யும். அவன் வேறு விதம் சொல்லியிருக்கான், இவன் வேறு, ரெண்டும் சேர்ந்தா சண்டை தானே வரும். அதுதானே இப்போ நடக்குது. முப்பதாயிரம் ஸ்தாபனங்கள் இருக்கா ஒருத்தன் சொல்கிறான். விளங்குமா? யானையை தடவி பார்த்தா குருடன் கதை தானே. அதனால் நான் சொல்கிறேன், அடியேன்னு சொல்கிறேன், நான் அதில் சிக்கியிருந்தவன் தான், வேலைக்கு தப்பிச்சுட்டு வந்து இப்போ பேசுகிறேன். நான் இப்போ சொல்கிற காரியம் என்னென்னா, நாம் எல்லாரும் இதெல்லாம் விட்டுட்டு இந்த அநியாயங்களை, புத்திமதிகளை, இந்த ஆலோசனை உபதேசங்கள் ஒவ்வொன்றும் எல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு ஆதி அப்போஸ்தலர்கள் எழுதின புத்திமதிகள், ஆவிக்குரிய உபதேசத்தை குறித்து சொல்கிறேன், சத்தியங்களை குறித்து சொல்கிறேன், ஆழமான ரகசியங்களை குறித்து சொல்கிறேன். அந்த புத்திமதிகளை ரோமரிலிருந்து யூதா வரைக்கும் புரிஞ்சு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எது கரெக்டு எது கரெக்ட் இல்லை, சுவிசேஷங்கள் நல்லா படித்து எது கரெக்டு எது கரெக்ட் இல்லை, வெளிப்படுத்துகிற விசேஷம் கொஞ்சம் விளங்காமல் கொஞ்சம் கருதுகளாக இருக்கும். ஆனாலும் அந்த சத்தியங்களை நிருபங்கள்லேயே ஏறக்குறைய எழுதிட்டாங்க. சோமண்ணு அந்த நல்ல அழகு தமிழில் தானே எழுதியிருக்கு. உலகத்திலேயே தமிழை போல் ஒரு சிறந்த மொழி, மொழிபெயர்ப்பு விளக்கம் எதுலேயும் கிடையாது. அதனால தான் சீகன்பால்க் ஐயா பதினேழாம் ப பதினேழாம் நூற்றாண்டில் த இந்த ஜெர்மனியிலிருந்து தரங்கம்பாடிக்கு, நம்ம தமிழ்நாடு தரங்கம்பாடி வந்து மண்ணிலேயே எழுதி எழுதி தமிழை கற்று முத முத தமிழில் தான் புதிய ஏற்பாடு மொழிபெயர்த்து வெளியிட்டார். பழைய ஏற்பாடு வெளியிடும்போது செத்துட்டார் பாவம். புதிய ஏற்பாடோடு முடிச்சிருக்கணும், அவர் செத்துட்டார். கிதியோன் இன்டர்நேஷ்னல் எல்லாம் புதிய ஏற்பாடு இலவசமாக அடித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் பேர் கிதியோன் இன்டர் இன்டர்நேஷ்னல். கிதியோன்னா பழைய ஏற்பாடெல்லாம் அடித்து கொடுத்துருக்கணும். அவன் பேர் தப்பாக வச்சாலும் கொடுக்குறது புதிய ஏற்பாடு தான் கொடுத்துருக்கான். பரவாயில்ல, கிதியோன் கிறிஸ்தவனே இல்லைல்ல. ஏன் பேரை வச்சிங்கன்னு கேட்டால் கத்தரின் பட்டயம் கிதியோன் பட்டயம் கர்த்தருடைய பட்டயம் சொல்லிட்டானா சொல்லிட்டானா. நியாயாதிபதிகள் எட்டாம் அதிகாரத்தை படுறா.
எழுபது பிள்ளைங்க, எத்தனையோ பொம்பளைகளுக்கு எடுத்திருக்கான். எழுபது பிள்ளைங்க கடைசியில் வேலைக்காரியை கெடுத்தானா, கடைசியில் விக்கிர ஆராதனை ஏபோத்து செஞ்சு இஸ்ரேல் ஜனங்க முழுவதும் சோரம் போகும்படி வச்சுட்டான். அவனும் நாசமாக தான் போனான்னு தான் இருக்குது. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கல முடிவு நல்லதில்லை. அவன் பேரை வச்சு வந்து பச்சைக்கிறவனத்துலேருந்து பச்சனை வந்த மாதிரி இல்லை. அந்த புரிதல் அவனுக்கும் இல்லை பாருங்கள். கிதியோன் கிதி நான் கிதியோன் இன்னைக்குள்ளே அவன் கொஞ்சம் வெள்ளைக்காரன் முட்டா பையன் செஞ்சுட்டு போனான்னா, இன்னைக்குள்ள த தற்கூரிகளுக்கு நம்ம தமிழர்கள் கூட அந்த பேரை மாற்றணும்னு புத்தி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நான் கிதியோன் நான் கிதியோன் நான் கிதியோன் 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 ஏ அவன் முட்டா பையனா இவனாக ஆக்குறான், தற்குறியாக இவனாக ஆயிக்கிறான். ஆனால் செய்கிற வேலை புதிய ஏற்பாடு நல்லது, நல்ல வேலை தான். அதனால் புதிய ஏற்பாடு சத்தியத்துக்கு வாங்க, புதிய ஏற்பாடு உபதேசத்துக்கு வாங்க, புதிய ஏற்பாடு ஊழியத்துக்கு வாங்க, புதிய ஏற்பாடு அப்போஸ்தல புத்திமதிக்கு வாங்க. அன்போடு உங்களை அழைக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சிகளை எபிரேயர் நிருபம் இதோட முடியுது. அடுத்து உங்களுக்கு நிறையா சத்தியங்கள் பிட்டு பிட்டாக சொல்லிக்கிட்டே சின்ன சின்ன வீடியோவாக போட்டுக்கிட்டே இருக்கேன். அடியனுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏதோ என் ஜீவன் இருக்கிற வரைக்கும் சத்தியத்தை சொல்லணும். சத்தியத்தை சொன்னதுனால சிலருக்கு நான் சத்துருவாகிறேன், உண்மை உள்ள மக்களுக்கு சந்தோஷமாகிறேன், சத்துருக்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு விரோதியாகிறேன். அதை குறித்து கவலை இல்லை. பொது வளைவில் வந்தால், பொது ஊழியத்துக்கு வந்தால் புகழ்ச்சி இகழ்ச்சி உயர்வு தாழ்வு எல்லாமே நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். என்னுடைய வீடியோக்கெல்லாம் புறாடுன்னு சொல்கிறான், முட்டா பையன் சொல்கிறான், தெரியாதவன் சொல்கிறான், சிலர் நான் ஐயா நல்லா கரெக்டாக சொல்கிறீங்கன்னு சொல்கிறான். ரெண்டையுமே சமதான் சமமாக தர்மமாக தான் நம்ம ஏற்றுக்கிறோமே தவிர புகழ்ச்சியை கண்டு மயங்கவோ இகழ்ச்சியை கண்டு சோர்ந்து போகவோ கூடாது. நான் எல்லாரும் உங்களை புகழும் போது உங்களுக்கு ஐயோன்னு சொல்கிறாரு, அதுதான் தப்பு. அந்த புகழ்ச்சிக்கு நம்ம போயிடக்கூடாது. எல்லாரும் உங்களை வஞ்சா என் நாம நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்னு சொல்கிறாரு, பரவாயில்ல. சத்தியத்தை அறியாத புரியாத, குறிப்பாக இன்றைக்கி உள்ள ஊழியர்கள் என்னை பகைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு விரோதமாக தான் பேசுகிறேன். அவங்க ஸ்தாபனத்தை சார்ந்து தற்கொலைகளாக இருக்கிறதுனால அவங்க கண்கள் என்றைக்கு திறக்குதோ அன்றைக்கி தான் இந்த புத்திமதிக்கு வருவாங்க, இந்த சத்தியத்துக்கு வருவாங்க, புதிய ஏற்பாட்டு கொள்கைக்கு வருவாங்க. அப்போ என்னை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் என் வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தைகளாக சத்தியங்களாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த உலகத்தை கலக்கும், எழுப்புதலை உண்டாக்கும்னு நான் நம்புகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த உறுதியிலிருந்து அடியேன் வழி விலகி விழுந்து போடாத போ போகாதபடி எனக்காக ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.